நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கடந்த வருடங்களில் உடுமலை அருள்மிகு பிரசன்னவிநாயகர் திருக்கோவிலில் நடந்த சூரசம்ஹார நிகழ்வுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சூரசம்ஹாரம் நடந்ததன் பின்னணியை பார்க்கலாம்.
சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் முதலிய அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தினர். இவர்களை சம்ஹாரம் செய்வதற்காக பார்வதியிடமிருந்து சக்தி வேலையும் சிவனிடமிருந்து சத்ரு சம்ஹார மந்திரத்தையும் பெற்றார் முருகன். வீரபாகு தேவர் உள்ளிட்ட நவ வீரர்கள் ஒன்பது பேருடன் போருக்கு புறப்பட்டனர். அசுரர்களின் மாயாஜாலங்களை எல்லாம் தோற்கடித்து அசுரனுக்கு சொந்தமான கிரவுஞ்ச மலையை தவிடுபொடியாக்கினார் முருகன். ஆறாம் நாள் வந்தது. தன்னுடன் போரிட வந்த முருகனை பார்த்து சிறு குழந்தை என ஏளனம் செய்தான் சூரபத்மன். உடனே தான் யார் என்பதை காட்ட விஸ்வரூபம் எடுத்தார் முருகன். இருந்தாலும் ஆணவத்தால் போரிட ஆரம்பித்தான் சூரபத்மன். மாயாஜாலத்தால் மாமரமாகினான். வேலை வீசி மாமரத்தை இரு கூறாக்கி சேவல் மயிலாக மாற்றி ஏற்றார் முருகன். இதை சங்கரன் மகன் சட்டியிலே மாவறுத்தார் எனச் சொல்லும் வழக்கம் உண்டு. சூரசம்ஹார நிகழ்வின் மூலம் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பகையை அழி, பகைவனை அழிக்காதே என்பதுதான் அது. சூரனை முருகன் அழிக்கவில்லை, மாறாக அவனது ஆணவத்தை அழித்து ஆட்கொண்டார். எந்த தெய்வத்திற்கும் இல்லாத பெருமை முருகனுக்கு உண்டு. காரணம், எதிரியை அழிக்காமல் அவனது சக்தியை பயன்படுத்தி கொண்டார்.
சரி வாங்க, நாம் இப்போ சூரசம்ஹாரம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நடந்த சூரசம்ஹார திருவிழா தான். சப்பரத்தில் முருகன் அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்கார் சூரனை வதம் பண்ணுறதுக்காக. முருகன் ரெடி தயாரான நிலையில். இது பார்த்திங்கன்னா சிவன் மாதிரி பார்வதி மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் வந்து நடன கலைஞர்கள் ரெடியாகி ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை வந்து உங்களுக்கு டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. அதுவும் நல்லா காண்பதற்கு நல்லா இனிமையாக இருந்தது அந்த காட்சி. இந்த பக்கம் இந்த நடன இது நடந்துட்டு இருக்கப்பயே வந்து எங்கள் சிவன்கிட்ட பார்வதிட்ட உள்ள சாமி கிட்ட வேல் வாங்கும் இது வந்து நடந்துட்டு இருந்தது. உள்ளுக்குள்ளே பூஜை பண்ணி வேல் வாங்கிட்டு அப்புறமா வந்தாங்க. வந்தாச்சு, இதோ வேல் வாங்கி கொண்டு வந்தாகி விட்டது. ஒரு சுவாமிகள் தான் முருகனை இது பண்ணி அவர் தான் வேல் வச்சு வதமெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இந்த பக்கம் பாருங்கள், நடனம் நடந்து கொண்டிருந்தது.
அந்த வேலை வச்சு முருகர்கிட்ட வந்து பூஜையும் நடந்துட்டு அப்புறம் அந்த வேலை எடுத்துகிட்டு கோவிலை சுற்றி வந்து வதத்துக்காக கிளம்புனாங்க. கிளம்பியாச்சு வேல்.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வேல் கிளம்பியாச்சு. சுற்றி வந்து வதம் பண்ண தயார் நிலையில் வாகனங்கள். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் அதிகமாக தாங்க ஆகுது. நான் ரெண்டு வருஷம் போயிருந்தேன், போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமும். வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி சிவன் பார்வதியோட எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
சப்பரத்துலேருந்து முருகனை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு உண்டான வாகனத்தில் எழுந்தருள வச்சு அதுக்கப்புறமா வதம் செய்யும் நிகழ்ச்சி ஆரம்பமானது. போருக்கு அனைவரும் ரெடியாகிவிட்டனர். வீரவாகுத்தேவர் முன்னிலை வகித்தார். அந்த பக்கம் அசுரன்.
முதல் தலை வந்து மாரியம்மன் கோவில்கிட்ட வெட்டுவாங்க. அதனால் எல்லோரும் கிளம்பி அங்கே போகிறோம்.
அலை கடலென மக்கள் வெள்ளம், அதில் முருகர். கஜமுகாசுரன் போக்கு காமிச்சிட்டு இருந்தார். வீரவாகும் அவரும் கொஞ்சம் போராடிட்டு இருந்தாங்க. அவர் ஓட இவர் துரத்த அந்த மாதிரி. அப்புறம் இழுத்து கொண்டு வந்து வச்சு முருகன் கிட்ட நிப்பாட்டுவார். ஒரு தடவையும் வீரவாகு தேவர் தான்.
இதோ தலை வெட்டப்பட போகிறது. கஜமுகாசுரன் தலை வெட்டியாச்சு. அடுத்து பானுகோபன். ஒரு ஒரு இடத்துலயா நடந்துட்டு இருந்தது. ஒரு ஒரு தடவை தலை வெட்டினதுக்கு அப்புறமும் வெட்டிய தலையோட சுவாமிகள் அந்த வேலோட முருகரை வலம் வந்து அதுக்கப்புறம் தீபாராதனை நடக்கும். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தலை வெட்டுறப்பையும். முருகனுக்கு மிக அருகில் ஒரே திருவிழா கோலம், தேர் கோலமாக இருந்தது. அடுத்து பாருங்க, அவன் ஓட துரத்துறா வீரவாகுத்தேவர். அடுத்தது அடுத்த தலை கொய்ய போகிறது. பானுகோபன் தலை கொய்யப்பட்டது. அடுத்ததாக வருவது யார்? சிங்கமுகாசுரன். மூன்று இடத்துல நாலு இடத்துல மொத்தம் நடந்தது. நாலு தலை வெட்டுற நிகழ்வு. நடந்து சுற்றி சாமி கூடவே எல்லாரும் நிறைய பேர் நடந்து போயிட்டே இருந்தோம். அந்த மாதிரி இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மூணு மூணே காலுக்கு ஆரம்பிச்சது, முடியறதுக்கு ஆறே முக்கால் ஆச்சு. இது மூன்றாவது தலை சிங்கமுகாசுரன் தலை வெட்டப்பட போகுது. ஓ வெட்டியாச்சு. அடுத்து பத்மாசுரன். அந்த வெட்டின தலையோட சுற்றி வந்தாங்க.
சிவன் பார்வதி நடனம் ஆடினவங்கள பக்கத்துல இருந்து வீடியோ எடுக்கணும்னு கடைசி வரைக்கும் அவங்களும் பாவம் தொய்வு இல்லாமல் ஆடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் போய் அவங்க கூட செல்ஃபியில் எடுத்தாங்க. பத்மாசுரன் அழிய போகிறான் அப்படின்ற இதில் சிவன் பார்வதி ஒருபுறம் நடனம் ஆட, அந்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்களும் ஒரு பக்கம் நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. ஒரு மக்களும் நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. மாட்டேன் மாட்டேன் மாட்டேங்கிறான், விட மாட்டேங்கிறான் முருகர், விட மாட்டேங்கிறாரு. வா பார்க்கலாங்கிறான், வரேன் பாருங்கிறார் முருகர். அதோட ஈசல்கள் கூட்டம் கூட்டமாக அவையும் வந்து பா பார்க்குதோ இந்த நிகழ்வை அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஈசல்கள். இதோ அந்த நிமிடம் உங்களுக்காக தலை வெட்டப்பட போகிறது. வெட்டப்போகிறது வெற்றிவேல் வீரவேல் வீழ்ந்தான் பஸ்மாசுரன். அதோட அவன் நிப்பாட்டுறானா? சேவலா மாறுறான், மரமா மாறுறான், விடுவாரா முருகர்? முடிஞ்சு முடித்தே விட்டார் அவனை. சுற்றி வந்து எல்லா வான வேடிக்கையோட சம்ஹாரம் நிறைவு பெற்றது இங்கே உடுமலையில். அங்கே திருச்செந்தூரில் நிறைவு பெற்றிருக்கோம். வதம் முடிஞ்சோடனே அடுத்து சுவாமிக்கு வந்து அபிஷேகமும் அலங்காரம் தீபாராதனை நடக்கும். அது முடிஞ்சு மறுநாள் வந்து எல்லா கோவில்கள்லேயும் சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணத்தோடு தான் சூரசம்ஹார விழா நிறைவு பெறும்.